இந்த மீன ராசிக்கு உங்களுடைய 7ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். மீன ராசியில பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறுவாரு. அதே மாதிரி சமசப்தமத்துல உங்களுடைய சுக்கிரனாகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். பண வரவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கூடுவதற்குண்டான ஒரு நேரம். பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கமிஷன் தொழிலே பண்றீங்க அப்படின்னா பையர்ஸ் கிட்டையும் கமிஷன் வாங்கிப்பீங்க, செல்லர்ஸ் கிட்டையும் கமிஷன் வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரியாக இருதரப்பட்ட ஒரு வருமானம் அப்படின்றது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். ஏன் அப்படி நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா உங்க ராசியிலேயே சுக்கிரன் உச்சம் அடையிறதுனால அந்த வருமானத்தை பத்தி பெரிய அளவுக்கு யோசிக்க மாட்டீங்க. எப்படினாலும் நமக்கு வருமானம் வரப்போகுது, அதனால இப்போ நம்ம செலவு பண்ணாலும் தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த வருமானத்தை எளிதாக கரைக்கக்கூடியவர்கள் நம்ம மீன ராசி என்பர்கள். உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சியில நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கிறீங்க மீனராசி என்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு அங்க வேலை வாய்ப்புகள் நல்லாவும், அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சிகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் அடையிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். மீன ராசி அன்பர்கள், கடைசி ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்கு உங்களுடைய 7ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைகிறார். மீன ராசியில பாத்தீங்கன்னா சுக்கிரன் உச்சம் பெறுவாரு. அதே மாதிரி சமசப்தமத்துல உங்களுடைய சுக்கிரனாகப்பட்டவர் நீச்சம் அடைகிறார். இதுதான் இந்த மீன ராசிக்கு உண்டான ஸ்பெஷாலிட்டியே. உங்க ராசியில உச்சம் அடையக்கூடிய அந்த சுக்கிரனே எதிர் திசையில அங்க நீச்சம் அடைகிறார். அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு பண வரவுகள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கூடுவதற்குண்டான ஒரு நேரம். பார்ட்னர்ஷிப் தொழிலெல்லாம் நல்ல வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வருமானத்திலேயே இரட்டிப்பு வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு தரப்பட்ட ஒரு விஷயத்துல இருந்தும் உங்களுக்கு வருமானம் வரும். அதாவது கமிஷன் தொழிலே பண்றீங்க அப்படின்னா பையர்ஸ் கிட்டையும் கமிஷன் வாங்கிப்பீங்க, செல்லர்ஸ் கிட்டையும் கமிஷன் வாங்கியிருப்பீங்க. அந்த மாதிரியாக இருதரப்பட்ட ஒரு வருமானம் அப்படின்றது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கும். உங்களுடைய ராசியில இருக்கக்கூடிய அந்த சனி பகவானும் அந்த சுக்கிரனை பார்வையிடுறதுனால கண்டிப்பாக தொழில் வேலை சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் இந்த சுக்கிர பெயர்ச்சி இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு திருப்பத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. பெரிய அளவுக்கு ஒரு திருப்தியோட செய்ய மாட்டீங்க. அதுதான் அந்த நீச்சம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு. அதே மாதிரி வருமானத்துல பெரிய அளவுக்கு ஈடுபாடு இருக்காது. ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த 1000 ரூபாய ரொம்ப ஈஸியா செலவு பண்ணிடுவீங்க. அதுதான் அந்த மீன ராசி அன்பர்களுக்கு அந்த சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஏன் அப்படி நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா உங்க ராசியிலேயே சுக்கிரன் உச்சம் அடையறதுனால அந்த வருமானத்தை பத்தி பெரிய அளவுக்கு யோசிக்க மாட்டீங்க. எப்படினாலும் நமக்கு வருமானம் வரப்போகுது, அதனால இப்போ நம்ம செலவு பண்ணாலும் தப்பு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு அந்த வருமானத்தை எளிதாக கரைக்கக்கூடியவர்கள் நம்ம மீன ராசி என்பர்கள். இந்த மீன ராசி என்பர்களுக்கு உபஜய ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதியும் கூட மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு பாவகத்திற்கு உண்டானவர் நம்ம சுக்கிரன். இந்த மீன ராசி என்பர்களுக்கு அஷ்டமாதிபதி 7ஆம் இடத்துல நீச்சமடைகிறார். அதனால பெரிய அளவுக்கு அந்த கலத்திரத்தின் மீது, அதாவது கணவன் மனைவி மீது பெரிய அளவுக்கு பாசம் அப்படின்றதே இருக்காது இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இவர்கள் ஏதோ ஒரு கடமைக்கு கல்யாணம் பண்ணியிருப்பாங்க, ஒரு உறவுக்காக, ஒரு நமக்கும் கல்யாணம் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்திற்காக தான் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல இப்ப இந்த சுக்கிரன் நீச்ச நிலை பாத்தீங்கன்னா அதிகப்படியான ஒரு ஈர்ப்பு தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு பாசம் இல்லாமல் இருந்தீங்களோ அந்த அளவுக்கு அந்த பாசத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மீனராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு மாத அளவிற்கு அந்த ஒரு கவர்ச்சி தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுடைய வழக்குகள், கடன் பிரச்சனைகள், நீண்ட கால வியாதிகள் இது எல்லாமே முழுவதுமாக குறையக்கூடிய ஒரு தருணம். கடன்காரங்கள்லாம் பார்த்து ஓடுன இந்த மீனராசி என்பர்கள் இந்த மாதத்துல எதிர்த்து நின்று பதில் சொல்லக்கூடிய ஒரு தருணம், ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா அந்த கடனை அடைப்பதற்குண்டான முழு வழிமுறைகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைச்சிரும். மிக ஒரு சிறப்பான ஒரு வருமான வாய்ப்புகள் அப்படின்றது இந்த மீன ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த மீன ராசி என்பர்கள் தங்களுடைய உறவு முறைகள்ல பெரிய அளவுக்கு பிரிதல்கள் அப்படின்றது இருக்கும். இந்த ஜென்ம சனி அப்படின்னு சொல்லும் போது அந்த விரய சனியிலேயே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷத்துக்கு முன்னாடியே பிரிந்த தம்பதிகள் இப்போ இந்த காலகட்டத்துல முழுவதுமாக விடைபெறக்கூடிய ஒரு நேரம். விவாகரத்து வாங்கி உங்களுடைய அடுத்த திருமண வாழ்க்கையை நீங்க அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஏன்னா அந்த 2-3 வருடங்களாக இழுபறி செய்த அந்த வழக்குகள் எல்லாமே இப்போ நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம், ஒரு சாதகமான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். உங்களுடைய குழந்தைகளினுடைய வளர்ச்சியில நல்ல ஒரு மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த காலகட்டம் இருக்க போகுது. வெளிநாட்டுல இருக்கிறீங்க மீனராசி என்பர்கள் அப்படின்னா உங்களுக்கு அங்க வேலை வாய்ப்புகள் நல்லாவும், அடுத்து வேலை சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சிகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் அடையிறதுக்கும் உண்டான ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருந்து நீங்க தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல, கமிஷன் தொழில் செய்றீங்க அப்படின்னா, ஒரு கன்சல்டன்சியா இருக்கிறீங்க, ஒரு கமிஷன் ஏஜென்டா இருக்கிறீங்க அப்படின்னா அதுலலாம் நல்ல வருமானம் ரெட்டிப்பா ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு இந்த மீன ராசி என்பர்களுக்கு. இந்த மீன ராசி என்பர்கள் வெளிநாட்டுல உங்களுடைய திருமண வாழ்க்கையில ஒரு நல்ல வரன்கள் அமையறதுக்கு, வெளிநாட்டு திருமணங்கள் நல்ல ஒரு மேம்பட்ட ஒரு வாழ்க்கையை துணையை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இங்க கல்யாணம் ஆகி நாங்க வெளிநாட்டுல போய் செட்டில் ஆக போறோம் அப்படின்றவங்களுக்கும் நல்ல அந்த வாழ்க்கை அப்படின்றது ஒரு திறம்பட அமையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கு வச்சுப்போம். உங்களுக்கு கேது திசை நடக்குது, கேது திசை சனி புத்தி நடக்குது அப்படின்னா உங்களுக்கு எடுத்த காரியங்கள்ல சில தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். எதுவுமே செய்ய முடியாம அப்படியே உங்களை இறுக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவே இருக்கும். தொழில் செய்யலாம் அப்படின்னு போனா அங்க ஒரு மந்தத்தன்மை. அடுத்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கடன் வாங்கினதுனால வழக்குகள், இப்படி அந்த ஒரு பிரச்சனையை தொட்டு பலவிதமான பிரச்சனைகள் அமையறதுக்கு உண்டான ஒரு காலகட்டத்துல இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு இதுல இருந்தெல்லாம் நிவர்த்தியை கொடுக்குமா அப்படின்னா ஒரு இன்கம் கொடுக்கும். அந்த இன்கம் அப்படியே உங்களுக்கு அந்த கடனுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு டைமா இருக்கும். ஒரு பல லட்சம் இன்கம் வருது அப்படின்னா அந்த பல லட்சமும் பாத்தீங்கன்னா அப்படியே கடனுக்கு போகும். ஒரு பைசா கூட உங்களுக்கு மிஞ்சாது. அந்த அளவுக்கு அந்த கெடுதலான திசா புத்தி உங்களுக்கு ஒரு நன்மையை சேர்க்காத ஒரு நேரமாக இருக்கும். இது இப்போ நல்ல ஒரு தசாபுத்தியா இருக்கு, உங்களுக்கு ஒரு சுக்கிர தசையே நடக்குது, குரு தசையே நடக்குது அப்படின்ற பட்சத்துல நல்ல ஒரு அமைப்புகள், நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள்லாம் பாத்தீங்கன்னா வேலை சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள், உங்களுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம், இதெல்லாம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய தசாபுத்தியினுடைய பலன்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைங்களுக்கு ஜாதகம் எழுதணும், அடுத்து பாத்தீங்கன்னா நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான பதில்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.